Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு கணிதம் எண்களில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தஞ்சு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், திட்ட வடிவில் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. தியரி கொஷின்லாம் ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். எட்டாவது கேள்வி பாருங்கள், எண்களை ஏறு வரிசையில் எழுதவும்னு கேட்டிருக்காங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். பத்து கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட இரண்டு மதிப்பெண் வினாக்கள். இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிப்பாங்க. ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். சம்ஸ் எல்லாம் ஃபார்முலாஸும் அதே மாதிரி தான் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு சம்ஸுக்கும் ஃபார்முலாஸ் மாறும். பதிமூணாவது கேள்வி பாருங்கள், மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே கேள்வியோடு கேட்டிருக்கோம். கேள்வியை நல்லா வாசிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிட்டு வரோம் பாடவாரியாக.
பதினேழாவது கேள்வி கீழே பதிலை பாருங்கள், பதிலையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயே ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கெல்லாம் விடைகளுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். வரைபடத்தெல்லாம் கரெக்டாக வரைஞ்சி சம்ஸை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மூன்று மதிப்பெண் வினாக்களில் இருபது கேள்வி கேட்டிருந்தாங்க, பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியல்லாம் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். இதை நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் கண்டினியூவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏற்கனவே போட்ட வீடியோஸ் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.